அதிகாலையில் அன்பருடன். ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு தீவிரமாகவும் அதை அல்லது அதன்படி செய்வதற்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும் இருக்கும் பொழுது அந்த தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த நாளில நம்மை நடத்தும்படியாக, நம்மை உயர்த்தும்படியாக, நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக வருகிற வார்த்தை என்னவெனில், ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அங்கே விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். ஆம், யாருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கும், யாருடைய வாழ்க்கை உயர்ந்து இருக்கும், யாருடைய வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் மேலே உயர்ந்து இருக்கும் என்று சொன்னால் விதைக்கிறவனுடைய வாழ்க்கை. அந்த விதைக்கிறவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் எப்படியாய் மாற்றுகிறார்? அவனை பெருக்கம் உள்ளவனாக, அவனை வர்த்திக்க செய்கிறவனாக கர்த்தர் மாற்றுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் விதைக்கும் பொழுது எப்படி விதைக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். ஆம், ரெண்டு காசு போட்ட விதவையை பார்த்து கர்த்தர் சொன்னார், தன் ஜீவனை அவள் கொடுத்தார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, யாத்திராகமம் புஸ்தகம் இருபத்தைந்தாம் அதிகாரத்துல கர்த்தர் மோசேயை நோக்கி சொல்லுகிறார், இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கையை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு. மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக என்று சொல்லி. பிரியமானவர்களே, உற்சாகமாய் தேவனுக்கு விதைக்கும் பொழுது கட்டாயமாய் அல்ல, விசனத்தோடு அல்ல, நாம் கர்த்தருக்கென்று நாம் உற்சாகமாய் விதைக்கப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது. உங்களுடைய பொருளா பொருளாதார குறைவுகளை கர்த்தர் எடுத்து போடுவார். கர்த்தர் உங்களுடைய இல்லாமையை தேவன் எடுத்து போடுவார். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஆமேன். கர்த்தர் நல்லவர்.